பிராச்சீனமான லிங்கம் அத்திரி மகரிஷியால் பூஜிக்கப்பட்ட ஜலகண்டேஸ்வரர். மிச்சம் எல்லா சாமியும் பின்னம் பண்ணிட்டு அது வந்து மியூசியத்தில் வச்சிருக்கா. இவரை மட்டும் சத்துவாச்சாரின்னு பக்கத்து ஊர்ல எடுத்து போய் பாதுகாப்பா வச்சிருக்காங்க. மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ஆனது மார்ச் மாதம் 16ஆம் தேதி 1981 தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து பழையபடி நீங்கள் எங்கெந்த லிங்கத்தை வெளிப்படுத்துனீங்களோ மறுபடியும் அந்த இடத்துல எதுவுமே பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வாங்கி மார்ச் 16ஆம் தேதி அன்றைய இருந்த மாவட்ட கலெக்டர் கங்கப்பா சார் இருந்தார். அவருக்கு பதவி போகணும்னு தெரிஞ்சு எழுதி வச்சு இந்த லிங்கத்தை ஒரே நைட்ல அங்கிருந்து கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டார்.
அதுல பூரா நம்ம வீரபாகுஜி.
சுவாமி வச்சு 600 வருஷமா இருக்கு. அத்திரி மகரிஷியால் பூஜிக்கப்பட்ட லிங்கம்
இந்த லிங்கம் வந்து 81 முன்னாடி எங்க இருந்தாங்கன்னா பக்கத்துல இன்னொருத்தர் வீட்டுல இடத்துல.
இங்கேயே தான் இருந்தது. சத்துவாச்சாரியன்ற ஊர்ல விநாயகர் கோவில் இருக்கு. அங்க போய் மறைச்சு எதிர்க்க ஒரு செவுரு கட்டிட்டா நாளைக்கு தேடினாலும் கிடைக்காத மாதிரி. அப்புறம் எல்லாமே வந்து அப்பவே ஒரு செட்டியார் ஃபேமிலி எழுதி வச்சிருக்காங்க, எந்த நாள் வந்தாலும் இந்த லிங்கம் வந்து அந்த கோவிலை நம்ம கொடுக்கணும், ரெக்கார்டு எழுதி வச்சுட்டு போயிருக்காவா செப்பு தகடுல. அதை வச்சு சுப்ரீம் கோர்ட்ல பார்த்து பேசி இது மும்மதத்துக்கு சம்பந்தப்பட்ட கோட்டை கிடையாது, விஜயநகர பேரரசால் கிருஷ்ணதேவர் மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டையில சிவலிங்க வழிபாடு பண்ணியிருக்காங்க, அதனால அந்த கோவில தான் அந்த சிவலிங்கத்தை மறுபடியும் வைக்கணும் அப்படின்னு அவ கொடுத்து அந்த காப்பி எடுத்து மாவட்ட கலெக்டர் அவருடைய இதுல வேலூர் மக்களால் ஒன்று சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை நடத்தி ஒரே இரவுல பில் கம்பெனிலேருந்து பெரிய வாகனத்தை வர வச்சு எடுத்துன்னு வந்து வச்சிட்டார். அப்போ நேபாள மகாராஜா தங்கம் வைரம் வைரக்கல்லாம் கொடுத்து ருத்ராட்ச பந்தெல்லாம் போடுங்கோ, ருத்ராட்ச பந்தல் சுவாமி ஆகாச தரிசனம் 1981லேருந்து சிறப்பாக எல்லா 4 நாள் பூஜை எல்லாம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். நன்றி. அம்மா பேரு சக்தி அம்மா.
பொற்கோயில் சக்தி அம்மா.
லோகக்ஷேமார்த்தம் அகில பாரத பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் பாரத தேச பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சபரிவார சக குடும்பயோஸ்ச
ஓம் ஆமோம் சிவாசனாய நம ஓம் ஆமோம் சிவமூர்த்தயே நம ஓம் ஆமோம் மகேஸ்வராய நம ஓம்
சிவாய நமः ஓம் ஓம் சம்பவே நமः ஓம் பினாகினே நமः ஓம் சசிசேகராய நமः ஓம் வாமதேவாய நமः ஓம் விரூபாட்சாய நமः கபர்தனே நமः நீலலோகித சங்கராய நமः சூலபாணயே நமः வியக்ராய நமः சஹஸ்ராட்சாய நமः சஹஸ்ரபதே நமः அனந்தாய நமः தாரகாய நமः ஓம் பரமேஸ்வராய நமः சாம்ப சதாசிவாய நமः ஸ்ரீமத் ஜலகண்டேஸ்வர பரமேஸ்வராய நமः.
சஹஸ்ரபதே நம பரமேஸ்வராய நம
ஓம் சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜா சன் ராஜ்யோ வா சோமேன யஜதே தேவசுவாமேதானி ஹவீகும்ச பவந்தி ஏதாவந்தோ வை தேவானாகும் சவாः தயேவாஸ்மை சவான் பிரயச்சந்தே.
ததாஸ்மை தேவஸ்வந்தே ராஜ்யாய தேவசூராய
ராஜ்யாய சகலவாத்தியம் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய
த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய தேவாய நமः.
காலாக்னி ருத்ராய நீலகண்டாய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. ஓம் ஹாம் ஓம் சாம்ப சதா சாம்ப சதாசிவாய நமः.
நமோ நமோ இரண்யபாஹவே நமோ நமः.
கொஞ்சம் வழி இது
கைலாசசிகரே ரம்யே சங்கரஸ்ய சிவாலயே தேவதாஸ்தத்ர மூர்ஜந்தே தன்மேவ ந சிவசங்கல்பமஸ்து.
சிவாலயே தேவதா சித்திரஸ்து சகல கல்யாண சகல சம்பத்பதாः வாப்திரஸ்து. வாகர்த்தா விவசம்ருக்தோ வாகர்த்த பிரதிபர்த்ததே ஜகத பிதரோ வந்தே பார்வதி.
சம்ருக்தோ வாகர்த்த பிரதிவர்த்தயே ஜகதः பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
நமச்சிவாய வாழ்கவே.
நமச்சிவாய வாழ்கவே.
நாதந்தாள் வாழ்கவே.
நாதன் தாழ் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
சிவசமயம் வெல்கவே.
சிவசமயம் வெல்கவே.
நடராஜர் வெல்கவே.
நடராஜர் வெல்கவே.
நந்தி தேவர் வெல்கவே.
நந்தி தேவர் வெல்கவே.
சிவ செங்கோல் வெல்கவே.
சிவசெங்கோல் வெல்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
சக்தியம்மா வாழ்கவே.
சக்தி அம்மா வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
நாராயணி பீடம் வெல்கவே.
நாராயணி பீடம் வெல்கவே.
சக்தியம்மா வெல்கவே.
சக்தி அம்மா வெல்கவே.
நாராயணி பீடம் வெல்கவே.
நாராயணி பீடம் வெல்கவே.
விழாவுடைய சிறப்பு விருந்தினர் ஐயா சங்கத்தின் சார்பாக திரு TKT Srinivasan ஐயா அவர்கள் நிர்வாக முருகனுக்கு, தங்கவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, அரோகரா! திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழமுதிர்சோலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, அரோகரா!
Sir Suresh sir.
இருங்க இருங்க.
Sir sir sir
நான் நீங்க பிடிங்க, குடிக்கிற மட்டும் பிடிங்க. அவர்.
விடுங்க விடுங்க, வழி விடுங்க.
கற்பூரகௌரவம் கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜேந்திரஹாரம் சதா வசந்தம் ஹிருதயாரவிந்தே பவம் பவானி சகிதம் நமாமி.
பவானி சகிதம் நமாமி.
திங்களில் ஜோதினி, திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, அங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே, கற்பூர ஜோதியே. இன்றைய தினம் சக்தி அம்மாவுடைய 50ஆம் ஆண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் இந்து மக்கள் கட்சி சார்பாக மிக சிறப்பான முறையிலே அம்மாவுடைய திருவுருவ படத்தை வைத்து அவர் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும், இன்னும் சிறப்பாக இந்து சமுதாய பணிகளும் இந்துத்துவ பணி செய்பவர்களுக்கும் ஆதரவு கரங்கள் கொடுத்து சிறப்பாக நீண்ட காலம் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனை வைத்து இன்றைய தினம் புஷ்பத்தால் நம்முடைய பிரார்த்தனைகளை முன்வைத்து இன்றைய தினம் 50 துளசி கன்றுகளை கொடுத்து இன்றைக்கு வேலூர் மாவட்ட இந்து மக்கள் கட்சியின் சார்பாக அச்சுதன் தலைமையிலும் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, வாழ்க வாழ்க வாழ்கவே, சக்தி அம்மா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சக்தி அம்மா வாழ்கவே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அப்படியே சாமி கும்பிட்டு.
அதுதானே கொடுங்கண்ணா. ஓகே. ஆ ஆ அப்படியே கண்டினியூ கொடுத்துனே இருங்க ஒவ்வொருத்தருக்கா. பார்க்கறதில்ல, அப்படியே கண்டினியூ கொடுங்கண்ணா. வீடியோ இது அப்படியே ஃபுல்லாக இருக்கடா. பொறுமையாக பொறுமையாக போங்க, பொறுமையாக பார்த்துட்டு போங்க. நான் அப்படியே ஒவ்வொருத்தரும் அப்படியே கண்டினியூ போங்கண்ணா.
வாங்காத வாங்காத, நான் போகலாம், நான் போகலாம். என்ன எப்படிங்க கட்டிப்பா பிடிச்சிங்க. இறைவன் மட்டும்தான் இங்கெல்லாம். எல்லாம் அப்படிங்க பாருங்க.
எடுத்துருவாங்க, அந்த கையில் ஒன்று எடுத்துருவாங்க.
கொஞ்ச நேரத்தில் ஓடி போகிறாங்க எங்கெங்கேயாவது.
இல்லைங்க.
இது எடுக்கல, எடுக்கலண்ணா. ஓகேண்ணா, அப்படியே போடுங்கண்ணா, கண்டினியூ கொடுங்க எல்லாருக்கும். கொடுத்துட்டே வாங்க அப்படியே நீங்கள் ரெண்டு பேரும்.
அப்படியே வாங்க.
ஆ, வாங்கிக்கிங்கண்ணா, வாங்கிக்கிங்கண்ணா.
வேலூர் ஸ்ரீபுரம் நாராயண அம்மா 50வது ஆண்டு பிறந்தநாள் முன்னிட்டு கோட்டத்தலைவர் வருகை தந்ததற்கு நம்ம வேலூர் சார்பாக மரியாதை செய்கிறோம்.
நடத்தி இந்த வேலூர் மாவட்டத்தையே ஒரு இந்து கோட்டையாக மாற்றி வருகின்ற நம்ம அச்சுதன் அவர்களுக்கு வேலூர் கோட்டத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றோம்.
கோட்டத்தலைவர் ஆசீர்வாதத்தோடு
இன்னும் ஒருத்தர் கௌரவிக்கின்றோம். மேலும் சிறப்பாக பணி செய்ய வேண்டும் என இந்து மக்கள் சார்பாக அர்ஜுன் சம்பத் தலைவருடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக. அம்மாவுடைய ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்மாவுடைய ஆசையும் பரிபூர்ணமாக கிடைக்கும், கிருபானந்த வாத்தியாருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், முருகப்பெருமானுடைய அருளும் சிவபெருமான் அருளும் பரிபூர்ண.
அண்ணா.
புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாம் சொல்லுவார்.
ஜெய் மோகன்.